முள்ளு பொறியாமல் முடிந்த பூ வாடிடாமல் செய்யும் தொழில் விருத்தியாகி சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற்று இந்த வயது போக இன்னும் நூறாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க வென்று வரமளித்தார் ஆதி சிவபெருமான்.
ஆமையா. ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமா.
வில்லுப்பாட்டு என்பது தமிழகத்தின் மரபு கலை, மிகவும் பழமையான கலை. அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்தில் வில்லுப்பாட்டு போற்றி பாதுகாத்து பர வரப்படுகிறது. இன்று நம் கும்பாபிஷேக நிகழ்வின் ஒரு பகுதியாக, கலை நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நமக்காக தென்காசியிலிருந்து வந்து வில்லுப்பாட்டு மூலம் பல கருத்துக்களை மக்களுக்கு சொன்ன வில்லுப்பாட்டு மாதவி குழுவினருக்கு மிக்க நன்றி. இத்தனை நேரம் பொறுமையாக கண்டுகளித்த நம் ஊர் மக்களுக்கும் மிக்க நன்றி. துணை பாடகர் கணேசன் அவர்களுக்கும், குடம் வித்வான் அந்தோணி அவர்களுக்கும், உடுக்கை வித்வான் செல்வம் அவர்களுக்கும், தாள வித்வான் நாராயணன் அவர்களுக்கும், கட்டை வித்வான் ஆறுமுகம் அவர்களுக்கும், மேலும் இவர்களின் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கும் ஜித் டிவியின் சார்பாக இந்திரஜித், பிரகாஷ் மற்றும் மாதவன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பலத்த கைதட்டல் கொடுக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு ஒருங்கிணைத்து கொடுத்த அகஸ்தியர் ஸ்ரீ தர்மசக்கரம் ஞானகுமாரசாமி திருக்குற்றாலம் அவர்களுக்கும் மிக்க நன்றி. சக்கந்தி கிராமம் பொதுமக்களின் சார்பாக பிள்ளத்தி கருப்பன் கோயில் பூசாரி ஐயா காலைலிங்கம் சார்ப காலைலிங்கம் அவர்களுக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது வில்லுப்பாட்டு மாதவி அவர்களுக்கு எங்கள் வீட்டு பெண் பிள்ளையும் ஆசிரியையுமான பாலாம்பிகை அவர்கள் பொன்னாடை அளிப்பார்கள். அடுத்து அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் துணை பாடகர் ஐயா கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார். அடுத்து குடம் வித்வான் அந்தோணி அவர்களுக்கு செந்தில்நாதன் அண்ணன் பொன்னாடை அணிவிப்பார். அடுத்து எங்கள் வீட்டு மாப்பிள்ளை சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் உடுக்கை வித்வான் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை வணங்க அணிவிப்பார்கள். போட்டோவுக்கு தாள வித்வான் நாராயணன் அவர்களுக்கு பொன்னாடை. அடுத்து கட்டை வித்வான் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை. அடுத்து ஜித் டிவியின் சார்பாக இந்திரஜித் அவர்கள் பொன்னாடை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.
எல்லாம் வல்ல எம்பெருமானாக விளங்குகிற அகத்திய பெருமானுடைய அருளை வேண்டிக் கொண்டு ஸ்ரீ கைலாசநாதர் விநாயகருடைய இந்த கும்பாபிஷேக விழாவில் தென்னகத்து தமிழிசைன்னு சொல்லக்கூடிய இந்த வில்லிசையை எங்கள் மண்ணினுடைய மகளாக இருக்கிற இவர்கள் இன்றைய தினம் இங்கே நிகழ்த்தி காட்டினார்கள். செட்டிநாடு என்பது பக்திக்கும் தமிழுக்கும் கலைக்கும் அன்னதானத்திற்கும் பெயர் பெற்ற ஊர். அதிலும் குறிப்பாக சிவபெருமான் அம்மையே என்று அழைத்த காரைக்கால் அம்மையாரும் பட்டினத்தாரை அப்பா என்று அழைத்த ஒரு உயர்வான நிறைவான ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த பெருமக்கள் வாழக்கூடிய இடம். தமிழ்நாட்டில் தனக்கென தனிநாடு கேட்ட செட்டிநாட்டு மக்கள் வாழக்கூடிய திருத்தலம். இங்கு கலைமகளும் திருமகளும் கைகோர்த்து வருகிற இடம். இந்த இடத்தில் எங்கள் மண்ணினுடைய செல்வியாக விளங்குகிற இந்த வில்லிசை நிகழ்ச்சியை இங்கு இரண்டாவது முறையாக அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்கள். இந்த வில்லிசையை பற்றி ஏற்கனவே அவங்க சொன்னாங்க. இது ஒரு தெய்வீக கலை. ஆன்மாவை கொண்டு பாடுவது, நாபிக்கவலத்திலிருந்து வரக்கூடிய நாதத்தால் பாடுவது, உடுக்கைங்கிறது அம்பாளுடைய கையில் உள்ளது. இந்த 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 கலைக்கு முக்கியமானது அந்த உடுக்கை தான். அவர் மனசில் நினைக்கிறத தன்னுடைய கைகளால் இசைத்தி காட்டி பேசக்கூடியது. குடம் அதுபோல, கட்டை அதினும் இருப்பாக ஜால்ரான்னு சொல்லக்கூடிய நாதம், இவை எல்லாம் ஆறும் ஆதார சுருதின்னு பேர். இந்த ஆறு பேருமே ஆறாத சுருதியிலிருந்து பாடுறாங்க. அழைத்தால் தெய்வம் வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த மண்ணில் இந்த நிகழ்வு நடந்தது போல இனி செட்டிக்குல மக்களும் செட்டிநாட்டு மக்களும் இதுபோல தமிழிசை இந்த மண்ணில் பரப்பி அழிந்து வருகிற கலாச்சாரத்தையும் அழிந்து வருகிற நம்முடைய கல்ச்சர் பண்பாட்டையும் மீண்டும் தலைதூக்கி வைக்க வேண்டும் என்று இந்த மண்ணிலே கேட்டுக்கொண்டு திருக்குற்றாலம் அகஸ்தியர் ஞானபீடம் வைக்கின்ற ஒரு அருள் அகத்தியர் கொடுத்திருக்கிறாங்க.
அங்கேயும் இதுபோல நிகழ்வு அன்னதானங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்களும் இந்த மண்ணும் இந்த ஊரும் இந்த சமுதாய பெருமக்களும் எம்பெருமான் அகத்தியனர்களாலும் கைலாசநாதர்களாலும் மீண்டும் மீண்டும் வளர்ந்தேங்கி வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு வில்லிசை பாடிய என்னுடைய புதல்விக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.